அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். நான் ஒரு சீரீஸ் இப்போ நான் போட்டுட்டு வரேன் இல்லைங்களா? துரோகங்கள் பழிவாங்கல் 3 தலைமுறையாக தொடர்கிறதா? அப்படின்னா இந்த தலைமுறையில் நீங்கள் தடுக்கலைன்னா பல தலைமுறைக்கு தீய சக்திகள் உங்களை ஆட்கொள்ளும். அதுக்கு யாரும் உங்களுக்கு பில்லி சூனியம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அது கை ஓங்கிடுது. தொடர்ந்து நீங்கள் தோற்றுக்கிட்டே இருக்கிறதுனால அடுத்த தலைமுறையில் அடுத்த தலைமுறையில் அவங்க கையே ஓங்கிட்டு நம்ம கீழே போயிட்டே இருக்கிறதுனால அது கை ஓங்கிடுது. அந்த வெற்றி என்ன பண்ணுன்னா மேலும் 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 அந்த எனர்ஜியை அந்த தீய சக்திகளுக்கு கொடுத்துடும். அதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியான விளக்கங்கள் கொடுத்துருந்தேன். அதுக்குன்னே நான் ஒரு உண்மை கதைன்னு ஒன்று போட்டுட்டு வரேன். ஆனால் சில சினிமாக்களில் நடக்கிற விஷயங்களை சொல்கிறேன். சினிமாவில் நடக்கிறதெல்லாம் நிஜ வாழ்க்கையில் நடக்கிறது தானே. அதாவது இதில் கொஞ்சம் இது கொஞ்சம் டைம் பெருசாக இருந்தாலும் நீங்கள் முக்கியமாக கேட்கணும். சொல்யூஷன் கேட்குறீங்கல்ல, சரி அப்படி இருந்தால் அதுக்கு தடுக்கிறதுக்கு வழி என்ன, தடுக்கிறதுக்கு வழி என்னான்றீங்க. அந்த வழியை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நான் திரும்ப திரும்ப சொன்னேன். அந்த கன்னி தெய்வங்கள் வந்து உங்கள் குடும்பத்தில் போயிருந்தால் அதுங்க கிருத்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரத்துக்கு சம்மந்தப்பட்டது. நீங்கள் உங்கள் வீட்டிலே யாரும் இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த கன்னி விஷயங்களுக்கு அது சம்மந்தப்பட்டதுன்னு சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா? அப்போ எப்போ கிருத்திகை வந்துடுச்சோ அப்போவே அது முருகரோடு சம்மந்தப்பட்டுருது. புரியுதுங்களா? அது இல்லாமல் கிருத்திகை மட்டும் இல்லாமல் உத்திரம் உத்திராட நட்சத்திரம் அன்னைக்கும் கூட நம்ம சில விஷயங்களை செய்யலாம். ஆனால் நான் சொல்கிறேன், நான் கன்னி தெய்வம் கன்னி தெய்வம் ஒருவேளை அந்த மாதிரி போயிட்டு இருந்தாங்கன்னா அவங்களும் அந்த நட்சத்திரத்தோடு சம்மந்தப்பட்டிருப்பாங்க. இல்லை சின்ன வயசுலேயே அந்த மாதிரி குட்டி பொண்ணுங்க போயிட்டு இருந்தாலும் அவங்களுடைய நட்சத்திரத்தை நீங்கள் கண்டி தேடி பார்த்தோ அல்லது உங்களுக்கு தெரிய வந்தாலும் அது இந்த 3 நட்சத்திரத்தில் ஒன்றா இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் அந்த மாதிரி வந்து கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரம் யாருன்னா பிறந்திருந்தா அந்த போன ஒரு 2-3 தலைமுறைக்கு முன்னாடி போன அந்த பெண் தெய்வம் தான் அந்த குட்டி பொண்ணுனுடைய ஆத்மா தான் இப்போ இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்திருக்குதுன்னு அர்த்தம். அது வெறும் பிறக்கிறதோடு நிறுத்திக்காது. அந்த 3 நட்சத்திரங்களை கொண்ட நபர் மூலமாக உங்கள் குடும்பத்துக்கு நல்லது மட்டும் பண்ணும், வர ஆபத்துக்களை தவறுகளை தடுத்து நிறுத்தும் அப்படின்ற விஷயத்த நான் சொல்லியிருந்தேன். இன்னொரு விஷயம் இது கூட நான் எடுக்கல. அந்த கர்மா பேஸ் சொல்லிட்டு இருந்தேன் பாருங்க, சூரிய கர்மா சந்திர கர்மாலாம் அது தனி பார்ட். அது இன்றைக்கி பேச வேணாம்னு நினைக்கிறேன் அந்த விஷயத்த. ஏன்னா இன்றைக்கி பேசுகிற விஷயம் மணப்பாக்கம் கன்னிமா விஷயன்றதுனால இப்போது உங்களுக்கு எப்படி அதை நான் பார்க்குறது, எப்படி அதெல்லாம் நான் கால்குலேட் பண்ணி எழுதிக்கிறது, எங்கள் வீட்டில் அந்த நட்சத்திரங்க தான் எப்படி பார்க்குறது, எங்கள் தாத்தா கிட்டே போய் நான் எப்படி அந்த மாதிரி குட்டி பொண்ணு போச்சான்னு கேட்குறது, இதுக்கு முன்னாடி 4 தலைமையில் போச்சான்னு எப்படி கேட்குறது, அப்படி எல்லாம் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுது. வழி சொல்லுங்கள் அதுக்கு. இந்த மாதிரி பிரச்சனை இருக்குதுன்னு சொல்கிறீங்களே, ஆமாங்க 2 தலைமுறையாக எங்களுக்கு பிரச்சனை தான் இருக்குது, 3 தலைமுறையாக எங்களுக்கு பிரச்சனை தான் இருக்குது, அதே சேம் பிரச்சனையே இருக்குது, அதே ஆட்களே எங்களை பழி வாங்குறாங்க, ஒரே பேட்டர்ன்லேயே பழி வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிடுறீங்க நீங்கள் கமெண்ட்டில். ஆனால் என்னோடய பேட்டர்னில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக உண்மை கதையை சொல்லிக்கிட்டே சொல்லிட்டு வரலான்னா இந்த யுகமே முடிஞ்சு போயிடும் நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு பண்ணுறதுக்குள்ளே. அப்போ ஷார்ட்டாக என்ன பண்ண முடியும்னு யோசித்தேன் நான். அப்போ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து அதுக்கு நிவாரணத்துக்கு என்ன தான் பண்ணலான்னு நீங்கள் யோசிக்கிறீங்கல்ல, அதுக்காக தான் நான் என்ன சொல்கிறேன்னா, கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் 3 நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரம் கிருத்திகை முருகரோடு சம்மந்தப்பட்டது. மாதம் மாதம் நம்ம கிருத்திகைக்கு வணங்குறோம் முருகரை. அதுலேயும் இந்த முறை கிருத்திகை அமாவாசை அன்றைக்கே வந்துடுது. அமாவாசையும் கிருத்திகையும் ஒன்று சேர்ந்தா இன்னும் பயங்கர பவர்ஃபுல். அதே மாதிரி கிருத்திகை பௌர்ணமி கூட சேர்ந்தாலோ, அந்த மாதிரி கிருத்திகை வேறு எது கூட சேர்ந்தாலும் கூட பவர்ஃபுல்லு தான். ஆனால் அமாவாசை கிருத்திகை ஒன்றா சேர நேரத்தில் எனக்கு கடவுளாக தான் பண்ணியிருக்காரு பாருங்கள். இந்த பார்ட் நான் போட்டுன்னு வர்ற சமயம் பார்த்து இந்த மணப்பாக்கம் கன்னிமாவை இதுதான் நான் சேனல் போட்டு ஃபஸ்ட்டு மணப்பாக்கம் கன்னிமாவை கொண்டு வர்றது. இப்போ எத்தனையோ கணக்கம்பட்டி பழனிசாமி எத்தனையோ சொல்லி வருவேன் நான். ஆனால் இது முதல் முறை நான் கொண்டு வரும்போதே எப்பவுமே என்ன நடக்கும்னா, அதுக்கு அடுத்த அப்கமிங்கில் இன்றைக்கி தான் நீ இதை சொல்லணுன்ற விதி இருக்கும். பிரபஞ்சப்படி என்னை சொல்ல வைக்குது அது. அது கரெக்டாக அமாவாசையும் கிருத்திகை ஒன்றா சேரத்துக்கு முன்னாடி இந்த கன்னிமா மேட்ரை, உங்கள் வீட்டினுடைய கன்னி தெய்வம் மேட்ரத்தை ஒரு வாரமாக சொல்லிகிட்டு இருக்கேன் நான். ஆனால் கரெக்டாக நீங்கள் கேட்குற கொஸ்டின் அப்படின்னா அதுலேருந்து தப்பிச்சிக்கிறதுக்கு என்ன வழின்னு யோசிக்க வைக்குது உங்களை. ஆனால் கரெக்டாக சொல்யூஷனை என்றைக்கு கொண்டு வருதுன்னா, அமாவாசையும் கிருத்திகையும் ஒன்றா சேரத்துக்கு முன்னாடி இன்றைக்கி இந்த மணப்பாக்கம் கன்னிமாவை பற்றி நம்ம பேசலான்னு கொண்டு வருது பாருங்கள். எங்களுக்கு என்னுடைய மூளையில் அதை முருகர் கொண்டு வந்திருப்பார். இல்லைன்னா அந்த நான் எங்களுக்கு குலதெய்வமே கன்னி தெய்வங்களாக இருக்கிறதுனால, உங்களுக்கு சப்த கன்னிகள் எங்களுடைய குலதெய்வமாக இருக்கிறதுனாலையும் அது கொண்டு வந்திருக்கலாம். இந்த கன்னி தெய்வத்துங்களெல்லாம் நீங்கள் தேடி கண்டுபிடிங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் யாருன்னா நட்சத்திரமான்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், அப்படியே அது கிடையாது இதுன்னு நான் சொல்ல வரல. அது அப்படியே விட்டுருங்க, இதுக்கு வாங்கன்னு நான் சொல்லலை, அது அப்படியே இருக்கட்டும். அதை ஒரு விதமாக புரிஞ்சுக்கிட்டு வாங்க அப்படியே. இப்போ நான் ஒரு ஷார்ட்டாக ஒரு உடனடி ரெமிடி மாதிரி பண்ணுறதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். கிருத்திகை அன்னைக்கு மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். ஏன் கிருத்திகை அன்னைக்குன்னா அந்த கிருத்திகை நட்சத்திரமே அதோடு சம்மந்தப்பட்டுக்குது அந்த கன்னின்றதோட. இன்னொன்று விஷயம் என்ன சம்மந்தப்பட்டிருக்குன்னா, அந்த மணப்பாக்கம் கன்னி தெய்வங்கள் கூட 7 கன்னிகளாக தான் இருக்குது அங்கே. 7 கன்னிகளாக தான் வச்சுருக்காங்க அந்த இடத்துல. ஆனால் இன்னொரு பெஸ்ட்டு என்ன தெரியுங்களா, மணப்பாக்கத்தில் கூட சமீப காலத்தில் அந்த கன்னி தெய்வம்னாலே அதில் வாராகி பிராமின்லாம் போட்டு வருது பாருங்க, அப்படி கிடையாது. பிரதான காலத்தில் முருகர் காலத்தினுடைய கன்னி தெய்வங்கள் எல்லா முகமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் எல்லா முகமும் ஒரே மாதிரி இருந்தாலும் அந்த முகத்தில் காளி, இந்த சரஸ்வதி, லக்ஷ்மி எல்லாம் வர மாதிரி இருக்கும். அது முருகர் காலத்தினுடைய கன்னி தெய்வங்கள் 7 உங்களுக்கு. இப்போ சமீபமாக அந்த வட இந்திய இதுங்கள் மற்ற வெளி இதுங்கள்லாம் வந்து நிறைய சாங்கிய சம்பிரதாயங்களை ஏற்படுத்தினவங்க ஏற்படுத்துனது தான் அந்த சீரீஸில் அந்த 7 சப்த கன்னிகளில் ஒன்று வாராகி, பிராமி, வைஷ்ணவி அப்படியெல்லாம் இருக்கும். பட் வந்து நான் சொல்கிறேன், ஆனால் நான் இந்த கன்னிமா மணப்பாக்கம் கன்னிமா கோயிலில் கூட ஒரே மாதிரி தான் எல்லா முகமும் இருக்கும் உங்களுக்கு. இந்த சப்தகன்னின்றதே முருகரால் உண்டாக்கப்பட்டது. இந்த சப்தகன்னிக்கும் முருகருக்குமே சம்மந்தம் உண்டு, முருகரால் உண்டாக்கப்பட்டது. அந்த கன்னி தெய்வங்கள்ன்றதுலேயே கிருத்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரம் சம்மந்தப்பட்டுக்குதுன்னு வேறு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
அதில் கிருத்திகையும் அமாவாசையும் இந்த முறை நீங்கள் கண்டி அமாவாசையும் கிருத்திகையும் சொல்ல அன்றைக்கே நான் சொல்கிற விஷயத்தை நீங்கள் பண்ணிங்களேன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னாலும் ஒவ்வொரு கிருத்திகைக்கும் கூட நம்ம பண்ணலாம். அதையும் தாண்டி உத்திரம் உத்திராட நட்சத்திரம் அன்றைக்கும் கூட பண்ணலாம். ஆனால் கிருத்திகையை வந்து முருகர் சம்மந்தப்பட்டதுனால அது கெட்டியாக பிடிச்சிக்கலாம். கிருத்திகைக்கு இது பண்ணுறதுனா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதில் இந்த கிருத்திகை அமாவாசை கூட சேர்ந்துட்டதுனால இப்போ நான் ஒரு மெத்தட் சொல்கிறேன். நீங்கள் எப்போ உங்களுக்கு முடியுதோ மணப்பாக்கம் கன்னிமா கிட்ட போகிறப்ப செங்கல்பட்டு கிட்ட தான் இருக்குது. செங்கல்பட்டு, அதனால் வேங்கட சுபானந்த சுவாமினாவே செங்கல் இல்லைங்களா, அதுவும் ஒரு பக்கம் சம்மந்தப்பட்டுருது அதில் உங்களுக்கு. வேங்கட சுபானந்த சுவாமியுமே செங்கல், அந்த செங்கல்பட்டுன்றதும் ஒரு வகையில் உங்களுக்கு வேங்கட சுபானந்த சுவாமியும் ஜாயின் ஆயிடுறாரு. ஆனால் முருகருக்கும் சப்தகன்னிக்கும் சம்மந்தம் இருக்குது. அதோட அந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு முருகருக்கே சம்மந்தங்குது. அந்த கிருத்திகைன்றதுக்கும் கன்னி தெய்வத்துக்குமே சம்மந்தங்குதுன்றதுனால முருகர் உண்டாக்கியது தான் அந்த 7 சப்தகன்னிகள்ன்றதும், மணப்பாக்கம் கன்னிமான்றது ஒரே அம்மனாக இல்லை, அந்த இடத்துலையும் 7 அம்மனாக தான் இருக்குது. அது பிரதான காலத்து கன்னி தான், அவங்க வந்து ஒரே மாதிரி முகம் இருக்கிறத வச்சுருக்காங்க அப்படின்றது ஒரு பக்கம். நீங்கள் என்ன பண்ணலாம், வீட்டிலேருந்தே என்ன பண்ணுறதோ பண்ணுங்கள். வீட்டிலேருந்தே நான் ஒன்று சொல்கிறேன் ஒரு மெத்தட், அது பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த மணப்பாக்கம் கன்னிமாவை நான் சொல்கிற மாதிரி கிருத்திகை அன்றைக்கி முருகரையும் அந்த கன்னிமாவையும் வரணும், வந்து எங்கள் வாழ்க்கையில் 3 தலைமுறையாக 2 தலைமுறையாக நடக்கிற அநியாயங்கள் இதுங்களெல்லாம் வந்து கலை தெரியணும். எங்கள் வீட்டில் ஒரு கன்னி தெய்வத்தை உருவாக்குங்க. எங்கள் 7 தலைமுறையில் யாரோ கன்னி தெய்வம் எங்கள் வீட்டில் போயிருப்பாங்கல்ல, அதுக்கு தெய்வ சக்தி கொடுத்து நீங்களே மணப்பாக்கம் கன்னிமாவை நீங்களே அந்த கன்னி தெய்வத்தை எங்களுக்கு யாருன்னு காட்டி கொடுத்து, எங்களுக்கு ஒரு வேளை 4 தலைமுறைக்கு முன்னாடி அந்த மாதிரி போயிருந்தால் கூட அதுக்கு சக்தி கொடுத்து இப்போதைக்கு எங்கள் குடும்பத்துக்கு இந்த தலைமுறைகளுக்கும் வரப்போகிற தலைமுறைகளுக்கும் ஹெல்ப் பண்ணுற மாதிரி உதவி பண்ணுற மாதிரி நீங்கள் ஒரு சக்தியை எங்கள் வீட்டில் கன்னி தெய்வ சக்தியை 2ஆம் குல தெய்வ கன்னி தெய்வ சக்தியை கொண்டு வாங்க அப்படின்னு கேட்கணும். நீங்கள் வீட்டிலேருந்து கேட்டுக்கலாம். வீட்டிலேருந்தே நான் சொல்கிறேன். அதுக்கு அந்த மாதிரி வாயில் அந்த பேர் சொல்லணும். மணப்பாக்கம் கன்னிமான்னு சொன்னாலே அது நீங்கள் இருக்கிற இடத்துக்கு வரும். அது தெரியாமல் தான் நிறைய பேர் நம்ம வந்து அந்த இடத்துக்கே போனாதானோன்னு நம்ம நினைக்கிறோம். கிடையாது. மனம்ன்றது உலகம் ஃபுல்லாக இருக்குது. மனம் பஞ்சபூத சக்தி, நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயத்தில் மனம் என்பது ஆகாயம். அந்த ஆகாயம் உலகத்தில் எல்லாத்துக்கும் கூட கனெக்ஷன் ஆகுது. நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து மணப்பாக்கம் கன்னிமாவேன்னு சொல்லும்போதே அது உங்கள் கூட கனெக்ட் ஆகும். அது கனெக்ட் தான் ஆகுதுன்றதுக்கு நீங்கள் சுற்றி பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கனெக்ட் ஆகுது புரியும் உங்களுக்கு. அப்போ புரியத்துக்காக தான் நம்ம மற்ற கதைகள்லாம் சொல்கிறது. கிருத்திகைக்கு உத்திராடம், இது கன்னி தெய்வம், வீட்டில் ஒரு சின்ன பொண்ணு போகிறது, முருகர் கூட சம்மந்தங்குது, இதெல்லாம் நான் சொல்கிறது நீங்கள் கேட்குறீங்கள, அதனுடைய கனெக்ஷன் நீங்கள் மணப்பாக்கம் கன்னிமாவே போற்றினோ மணப்பாக்கம் கன்னிமாவே ஹெல்ப் பண்ணுமான்னு சொன்னாலோ அது கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே நான் சொன்ன ஏதாவது ஒரு விஷயங்கள் அதோட உங்கள் காதில் கேள்விப்படுற மாதிரி வரும். நான் சொன்ன ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு கண்ணில் காட்டுற மாதிரி அமையும். நான் இப்போ இது கூட சம்மந்தப்படுத்தி சொன்ன 7ன்ற நம்பரோ அல்லது சப்தகன்னிகள்ன்றதோ அல்லது முருகர்ன்றதோ அல்லது கிருத்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரமோ அந்த பெயர் கன்னி என்ற பெயரோ கன்னிமா என்ற பெயரோ நீங்கள் பார்க்குற மாதிரி அமையும். அப்போ அமையும் போது நீங்கள் புரிஞ்சிக்கலாம். நீங்கள் மனசில் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மணப்பாக்கம் கன்னிமாவே அப்படின்னு கும்பிட்டீங்கல்ல, அதனுடைய கனெக்ஷன் கிடைச்சதுனால தான் அது அதை நீங்கள் பார்க்குறீங்க.
அப்போ நீங்கள் மனசில் நினைக்கிறதுனாலேயே அந்த இடத்துக்கு போயிடுறீங்க, அந்த கடவுள்கிட்ட பேசிட்டீங்க அப்படின்றதுக்கான சாட்சி தான் அதுதான் பிரபஞ்ச முறை மெத்தடு, அதுதான் பிரபஞ்ச கனெக்ஷனு. அப்படி போனீங்களான்னா உங்களுக்கு நிறைய செலவு பண்ணி கோயிலுங்களுக்கு போகிறதோ டைம் வேஸ்ட் பண்ணுறது பண்ணவே தேவையில்லை. நான் போகக்கூடாதுன்னு சொல்லலை. உங்களுக்கு வாய்ப்பு இருந்து அந்த இடத்துக்கு உங்களுக்கு கிட்டவா இருந்து நீங்கள் போனால் போங்க. செங்கல்பட்டு கிட்ட தான் இருக்குது மணப்பாக்கம் கன்னிமா கோயில், அங்கே போங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் போங்க, நல்லது. போயிட்டு நான் சொல்கிறதெல்லாம் வேண்டணும். உங்கள் வீட்டில் உங்கள் தலைமுறைகளில் ஏதாவது குட்டி கன்னி பொண்ணு, சின்ன கன்னி பொண்ணு போயிருந்தால் அது எங்களுக்கு காட்டி கொடு. அப்படி இல்லைன்னா எங்களால் அது கண்டுபிடிக்கிறதுக்கு சொல்கிறதுக்கு ஆள் இல்லைன்னா நீங்கள் அந்த சக்தியை கொண்டு வந்து இன்றைக்கி நடைமுறையில் எங்களுக்கு அதை கன்னி தெய்வமாக எங்களுக்கு வீட்டுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு கொடுங்கன்னு வேண்டுனீங்கன்னா அந்த அம்மா ஏற்படுத்திடுவாங்க. உங்களுக்கு சொந்தக்காரங்களே யாருன்னா ஒரு கசினோ இல்லை யாரோ ஒருத்தர் வந்து அந்த கன்னி சக்தியை உங்கள் வீட்டுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஒரு ரூபமாக இப்போ நடமாடி கொண்டிருக்கின்ற ஒரு ஆத்மாவில் ஒரு ஆத்மாவை உங்கள் வீட்டுக்கு உதவி பண்ணுற மாதிரி உறவுகள்லையோ இல்லை நண்பர்களாகவோ கொண்டு வந்து உட்கார வச்சுருவாங்க. எதுக்கு இந்த 3 தலைமுறையாக தொடர்ந்து துரோகம் பழிவாங்கல் நடந்ததுன்னா அதை தடுக்கிறதுக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற கன்னி தெய்வத்தை நீ வர வச்சுக்கணும், உங்கள் வீட்டில் இருக்கிறத நீங்கள் கவனிக்கணும், உங்கள் தாத்தா பாட்டிக்கிட்ட நீங்கள் கேட்கணும்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அதை மாதிரி இது இன்னொரு ரெமெடி. அதெல்லாம் நீங்கள் கேட்குறீங்க, அதெல்லாம் மாடர்ன் ஆளாக போயிட்டீங்க, அதெல்லாம் சாமி கும்பிட்றதுன்னு என்னன்னு தெரில, அடுத்த ஜென்மன்றதே ஒன்று உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அது அடுத்தடுத்து அந்த கன்னி தெய்வம் வந்து ஹெல்ப் பண்ண போகுதுன்றதே உங்களுக்கு அதெல்லாம் புரியவே புரியல, அந்த கான்செப்டே புரியல. அப்போ ஈஸியான கான்செப்டாக இருக்கும்ல இது மணப்பாக்கம் கன்னிமாவை. முருகர் கூட சேர்த்து கும்பிடணும், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா முருகர் கூட சேர்த்து கிருத்திகை அன்னைக்கு, ஏன்னா அந்த நட்சத்திரமே அது கூட சம்மந்தப்பட்டதுன்றதுனால கிருத்திகை, அதுலேயும் வர்ற அமாவாசையில் ரொம்ப முக்கியம். அமாவாசை கிருத்திகை ஒன்றா சேருதுன்றதுனால. ஏன்னா அமாவாசைன்றதே பித்ருக்கள், இந்த கன்னின்றது கூட பித்ரு தானே. நான் சொல்கிறது அந்த மூதாதையார் உங்களுடைய 3 தலைமுறைகளில் எப்போ போயிட்டுருப்பாங்க, சின்ன பொண்ணா போயிட்டுருப்பாங்கன்னாலே அதில் அமாவாசை சம்மந்தப்பட்டிருது இல்லைங்களா? போயிட்டுருப்பாங்கன்னும் போதே அது அமாவாசையோடு சம்மந்தப்படுகின்ற விஷயமாக இருக்கின்றது இல்லைங்களா? உங்களுடைய உறவுகளில் போனவர்களாக இருக்கும்போதே அமாவாசை சம்மந்தப்பட்டிருது இல்லைங்களா? இப்போ அதில் இந்த கன்னி தெய்வத்துக்குன்னே சம்மந்தப்பட்ட கிருத்திகை நட்சத்திரம் ஜாயின் ஆகுது இந்த முறை. அந்த முறைக்கு அப்போ முன்னாடி தான் நான் இதை உங்களுக்கு வீடியோவில் சொல்லணுன்றது பிரபஞ்ச விதி. அடுத்த முறை கூட அடுத்த கிருத்திகையில் கூட நீங்கள் பண்ணுங்கள். ஆனால் இது ரொம்ப ஸ்பெஷலைஸ்டாக பிரபஞ்சமாக எனக்கு சொல்ல வைக்குதுன்றதையும் நீங்கள் புரிஞ்சுக்குங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, 7 1 ரூபி காயின் அதை வந்து சப்தகன்னியாக நினச்சிக்கோங்க. அந்த சப்தகன்னி தான் கன்னிமா கோயில்னு சொல்கிறாங்க. மணப்பாக்கம் கன்னிமாவில் ஒரு கன்னிமா தான் சொல்கிறாங்க. ஆனால் அங்கே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா 7 கன்னிகள் தான் இருக்கும். அந்த மணப்பாக்கம் கன்னிமான்னு நினைங்க மனசில், வாயில் சொல்லுங்கள். ஆனால் 7 1 ரூபி காயின்கள், 7 1 ரூபி காயின்களையும் ஒரு மஞ்சள் துணியில், மஞ்சள் துணி மீன்ஸ் மஞ்சள் கலர் இல்லை, ஒயிட் துணியை 7 பிட்டாக கட் பண்ணி மஞ்சளை தண்ணியில் கலந்து பூசி அந்த துணி மேலே தடவி அந்த 1 ரூபி காயினை அதில் வச்சு முடிச்சு மாதிரி கட்டணும். இது 7மே அந்த மணப்பாக்கம் கன்னிமாவாக நினைக்கணும். அந்த 7 காயினுமே முருகர் படத்துக்கிட்டேயோ முருகர் சிலையோ உங்கள் வீட்டில் இருந்தால் அது பக்கத்தில் வைக்கணும். என்னைக்கு கிருத்திகை அன்னைக்கு, அதுலேயும் வர அமாவாசை அன்னைக்கு வர கிருத்திகையில் வச்சிங்களான்னா இன்னும் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் மணப்பாக்கம் கன்னிமாவே எங்கள் குடும்பத்துக்கு வந்து எங்கள் வாழ்க்கையில் வந்து எங்களுக்கு 3 தலைமுறையாக 2 தலைமுறையாக தொடர்ந்து துரோகங்களும் அநியாயங்களும் சாபங்களும் நடந்துக்கிட்டே இருக்குது. இதை தடுங்க. இதுக்கு ஒரு கன்னி தெய்வத்தையோ 2வது குல தெய்வத்தையும் ஒரு கன்னி ஆத்மாவையும் நீங்கள் ஏற்படுத்துங்க இந்த ஜென்மத்துக்கு, இந்த தலைமுறைக்கு. எங்களுக்கு தெரியாமல் ஏதாவது இதுக்கு முன்னாடி போயிருந்தால் கூட அவங்கள நினச்சி நாங்கள் வந்து ஒரு சின்ன கன்னி பெண் குட்டி பெண்களுக்கு ஏற்ற துணி அதெல்லாம் வச்சு நாங்கள் கொடுக்குறோம். நாங்கள் வந்து சின்ன குட்டி பெண்கள் விளையாடுகின்ற கட்டை சொப்பு சாமான் அல்லது அவங்க சின்ன கன்னி பெண்கள் போடுகின்ற ட்ரெஸ் அந்த மாதிரி வாங்கி கூட நாங்கள் வந்து அந்த மாதிரி கன்னி பெண்களுக்கு கொடுக்குறோம். ஆனால் எங்கள் வீட்டில் இப்போ வந்து நீங்கள் உட்காரணும், இப்போ எங்களுக்கு நீங்களே வந்து உட்காருங்க. அது இல்லாமல் எங்கள் தலைமுறைகளில் ஏதாவது ஒரு கன்னிப்பெண் போயிருந்ததுன்னா அதுக்கு வந்து ஆத்மாவை வந்து இது பண்ணி அதை ஒரு தெய்வமாக்கி எங்களுக்கு இந்த தலைமுறைக்கும் வருங்கால தலைமுறைக்கும் எங்களுக்கு ஒரு தெய்வமாக உருவாக்கி அந்த கன்னி தெய்வமாகவே உட்கார வைங்க அப்படின்னு மணப்பாக்கம் கன்னிமாக்கிட்ட கேட்கணும். என்றைக்கு கேட்கணும்? கிருத்திகை அன்னைக்கு கேட்கணும். மாதம் மாதம் கிருத்திகைக்கும் கேட்கலாம். இதில் நீங்கள் வந்து உத்திரம் உத்திராட நட்சத்திரம் அன்றைக்கும் கேட்கலாம். ஏன்னா அது 3 நட்சத்திரமே அதோடு சம்மந்தப்பட்டதுன்றதுனால. ஆனால் கிருத்திகை அன்றைக்கி முருகர் சம்மந்தப்பட்டதுன்றதுனால இப்போதைக்கு நீங்கள் அந்த வாசத்தில் ஒரு நாள் பண்ணிங்கன்னா போதும். இந்த முதல் முறை மட்டும் நீங்கள் அந்த 7 காயினை கட்டி வைக்கிறீங்களா, அது போதும். அதையே நீங்கள் மாதத்து மாதத்துக்கு அந்த 7 கன்னிகள் உங்கள் வீட்டில் வந்து உருவாக்கிட்டீங்க. மணப்பாக்கம் கன்னிமாவை நினச்சி அந்த முடிச்சு போட்டுட்டீங்க அந்த 1 ரூபி காயினுங்களை. அதுக்கு அடுத்த மாதம் கிருத்திகைக்கு கும்பிடும்போதும் அதையே அந்த சப்தகன்னி படத்தை வச்சுக்கிட்டா எப்படி? அந்த மணப்பாக்கம் கன்னிமாவுடைய சிலையை வீட்டில் வச்சுக்கிட்டா எப்படி? அந்த மணப்பாக்கம் கன்னிமாவுடைய ஃபோட்டோவை வீட்டில் வச்சுக்கிட்டா எப்படி? அந்த மாதிரி அந்த முடிச்சு போட்ட அந்த 7 1 ரூபி காயினுமே முருகர் பக்கத்தில் வச்சுட்டு வந்து அதையே நீங்கள் அப்படி நினச்சிக்கலாம். அதையே அப்படியே செட்டாக முருகர் பக்கத்துலேயே வச்சுக்கலாம். டெய்லியே கூட அது முருகரையும் மணப்பாக்கம் கன்னிமாவும் நினச்சி அப்படியே வணங்கினா ஓரளவுக்கு உங்களுக்கு தொடர்ந்து நடக்கின்ற துரோகங்கள் இதுலேருந்து உங்களுக்கு காப்பாற்றுற மணப்பாக்கம் கன்னிமா டைரெக்டாக காப்பாற்றுறது ஒரு விஷயம் நடக்கும். அதுக்கப்புறமா இந்த உங்கள் வீட்லேயே பிறந்து போன ஒரு உங்களுக்கே தெரியாத ஒன்று இருக்கும் லாஸ்ட்டு 7 தலைமுறைகளில். அந்த ஆத்மாவை இப்போது உங்களுடைய இந்த இதுக்கு இந்த ஜெனரேஷன் கம்மிங் ஜெனரேஷன்ஸ்க்கு ஒரு தெய்வத்தை உருவாக்கும். அது எப்படி உருவாக்கும்னா, ஒன்று இப்போது இந்த மாதம் இந்த வருஷமோ எதுவோ ஒரு குழந்தை அந்த வீட்டில் பிறக்கிற மாதிரி இருக்கலாம். அப்போது என்ன பண்ணிவிடும்னா அந்த கிருத்திகை உத்திரம் உத்திராடத்தில் பிறக்க வச்சிரும். அப்படி இல்லைன்னா வேறு எதனா உறவினர்கள் மூலமாகவோ யார் மூலமாகவோ ஒரு கன்னி தெய்வத்தை உங்களுக்கு உருவாக்கி அந்த போன கன்னி தெய்வத்தினுடைய ஆத்மா தான் வந்து உட்காரும். அந்த எந்த உங்கள் 7 தலைமுறையில் போன எப்படி உட்காரும்? இதை கும்புறதுனால, மணப்பாக்கம் கன்னிமாவை நான் சொல்கிற மாதிரி முருகர் கூட சேர்த்து கிருத்திகை அன்னைக்கு கும்புறதுனால அந்த கன்னிமா தான் என்ன பண்ணுவாங்க, அந்த நீங்கள் கேட்கவே கேட்கணும், இந்த மாதிரி நீங்கள் ஹெல்ப் பண்ணணும், இப்போதைக்கு எங்கள் வீட்டில் விஷயத்தை நீங்கள் பண்ணுங்கள், இந்த தெய்வத்தையும் உருவாக்குங்க, எங்கள் தலைமுறையில் 7 தலைமுறையாக போன அந்த யாராவது போயிருந்தாங்கன்னா கன்னி ஆத்மாவா, அந்த ஆத்மாவை இப்போதைக்கு வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி உருவாக்கி கொடுங்கன்னு கேட்கணும். அது கேட்டுட்ட பின்னாடி இந்த அம்மாவையும் தான் நம்ம வணங்கணும் எப்பவுமே. அதனால் இது வந்து நல்லா புரிஞ்சுக்குவீங்க. இப்போ நான் அடுத்த பார்ட்டில் என்ன பண்ணுறேன்னா, என்ன மாதிரி துரோகங்கள் நடக்குது அப்படின்ற விஷயத்தை பற்றி இன்னும் கொஞ்சம் டெப்த்து சொன்னேன்னா உங்களுக்கு புரியும். அது அடுத்த தம்ப்நெயிலே என்னன்னா, அடுத்து நான் போட போகிற தம்ப்நெயிலே என்னதுன்னா, இன்றைக்கி எப்பவுமே நீங்கள் நிவேதனம் மாதிரி எதனா வச்சு கும்பிடுவீங்கல்ல, அந்த மாதிரி வச்சு கும்பிடுங்க. அமாவாசைக்கு எப்பவுமே எல்லாம் பண்ணுறீங்கல்ல, அந்த மாதிரி இதுக்கு பண்ணுங்கள். இது வந்து மூதாதையார் இடத்துல தனியாக வச்சு நம்ம பண்ணணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இல்லை. இது பூஜை ரூம்லேயே வச்சு பண்ண வேண்டியது. இது வந்து முருகர் பக்கத்தில் தான், அது பூஜை ரூமில் முருகர் படமோ சிலையோ கிட்ட தான் இது வந்து வச்சு மணப்பாக்கம் கன்னிமாவை உங்கள் பூஜை ரூம்க்கே தான் நீங்கள் வர வைக்கிறீங்க. தெய்வமாக தான் வராங்க அவங்க. அந்த மாதிரி வச்சு கும்பிடணும். நிவேதனம் எதனா கண்டிப்பாக வைங்க. ஏதாவது ஒரு நிவேதனம் முடிஞ்ச வரைக்கும் செஞ்சு வைங்க. இல்லைன்னா அதுக்கு முடியலன்றவங்க ரொம்ப ஃபேன்சி ஆளுங்களாக இருந்தால் வேணால் நட்ஸோ இல்லைனா ஃப்ரூட்ஸோ வைங்கன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறேன். அந்த வர வைக்கும்போது இதெல்லாம் பண்ணும்போது தான் அந்த விரும்பும் ரொம்ப தனக்காக அந்த உணவு அது சாப்பிட்றது முடியுதில்லை. உங்களுடைய மனம் எந்த அளவுக்கு அதுக்காக செயல்படுகின்றது, எந்த அளவுக்கு நீங்கள் மெனக்கெடுக்கிறீர்கள் என்பதை அந்த தெய்வங்கள் கவனிக்கின்றது அப்படின்ற ஒரு விஷயம். இப்போ நான் அது இருக்கட்டும். அடுத்தது நான் உங்களுக்கு போட போகிற விஷயம் என்னதுன்னா, இது எந்த மாதிரி துரோகங்கள் பழிவாங்குதல் என்ற விஷயங்களை நீங்கள் புரிஞ்சிக்கணும். அது என்னதுன்னா, ஒரு காலகாலமாக கெட்டவங்க வந்து நிறைய பிளான் பண்ணுவாங்க, உங்களுக்கு நிறைய சூழ்ச்சிகள் பண்ணுவாங்க. ஆனால் நல்லவங்களுக்கு தெரியும், இவங்க ஒரு சூழ்ச்சி பண்ணியிருக்காங்க, அதனால தான் இந்த கெட்டது நடந்திருக்குதுன்னு தெரியும். அதுக்காக அந்த நல்லவங்க அந்த கெட்டவங்க செய்த தவறுகளுக்காக ப்ரூஃப் கிடைக்கணும்னு பார்ப்பாங்க. அதுக்கான ப்ரூஃப் காட்டிட்டோமானா இவங்கக்கிட்ட இவங்க தான் அந்த தப்பு பண்ணாங்க அப்படின்றதுக்கு ப்ரூஃப் நம்ம காட்டிட்டோமானா அன்றைக்கி இது நம்பிடுவ, அப்போ இன்றைக்கி புரிஞ்சுதானா அப்போ நம்மளுக்கு வாழ்க்கை நல்லா மாறும் அப்படின்னு நல்லவங்க நினைப்பாங்க. ஆனால் கெட்டவர்களுக்கான ப்ரூஃப் எப்பவுமே கிடைக்காது. கெட்டவர்களுக்கு செய்யும் துரோகங்களுக்கான ப்ரூஃப் எப்பவுமே கிடைக்காது. ஏன்னா தீய சக்திகளுக்கு சக்தி அதிகம். அதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த சிவபெருமான் வந்து எத்தனையோ யுகங்களுக்கு அந்த தவம் செய்தாங்க. அந்த சூரபத்மன், தாருகாசன் அவங்கெல்லாம் அவங்களுக்கு வரங்களை இந்த உலகத்தை அண்ட பிரபஞ்சத்தையே நீங்கள் ஆண்டுக்கலான்னு வரத்தை வாரி கொடுத்துட்றாரு சிவபெருமான். அதனால் என்ன ஆயிடுதுன்னா, தீய சக்திகள் வந்து இந்த கடவுள்கள்கிட்ட எப்படியெல்லாம் தவம் இருந்தால் சில பவரை பெற்றுக்கலாம்ன்றது தெரியுது. அதுங்க அந்த அளவுக்கு கடவுள்கள் கிட்டேருந்து வாங்கி வச்சுக்குதுங்க. அதுக்கப்புறம் அவங்கள அழிக்கணும்னு நினச்சா கூட கடவுளாலேயே முடியறதில்ல. அதனால தான் கடவுள் என்ன பண்ணுறாரு, முருகரை ஏற்படுத்துகிறாரு இது பண்ணுறதுக்கு. அந்த மாதிரி தான் உங்களுக்கு தீய சக்திகளுக்கு ஒரு சக்தி இருக்குது. டைரெக்டாக சிவபெருமானே நான் தானே உனக்கு அந்த பவர் கொடுத்தேன், இந்த செகண்டே அழிச்சிடறேன் பண்ணவே முடியலையே. அந்த தீய சக்திகளுக்கு நான் தான் உனக்கு அந்த அருள் கொடுத்தேன் என்றாலும் சிவனால் ஒரு நிமிடத்தில் அவர்களை அழிக்க முடியவில்லையே. அந்த முருகரை அதற்காக தோற்றுவித்து அந்த முருகரை துமை பத்திரமா 7 கன்னி பெண்கள்கிட்ட இது வச்சுருந்து, சரவண பொய்கையில் 7 கன்னி பெண்கள்கிட்ட இருந்து வச்சுருந்து, இதெல்லாம் கூட அந்த சப்தகன்னி இதெல்லாம் ஒன்று தான், ஒரு கதை தான். அந்த மாதிரி வந்து அதை அவரை பத்திரமா பாதுகாத்து அந்த தீய சக்தி முருகரை வந்து அழிக்கிற மாதிரி இருந்தது. அந்த சூரபத்மன் சிங்கமுகன் எல்லாம் வந்து முருகரை வந்து அழிக்கிற மாதிரி இருந்தது. அதனால தான் அவர் மறைச்சி எடுத்துன்னு போயிட்டு கங்காதேவி கிட்ட கொடுத்து சரவண பொய்கையில் போயிட்டு 7 பெண்களை வந்து கார்த்திகை பெண்களை வந்து கார்த்திகை பெண்கள் வந்து பாருங்கள். அந்த கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரம் தானே என்ன சொல்கிறேன். அந்த கார்த்திகை பெண்கள் வந்து பாருங்கள், அந்த 7 பெண்கள் வந்து பாருங்கள். அந்த 7ன்றது சப்தகன்னின்னு புரிஞ்சுங்க. அந்த சப்தகன்னி தான் அந்த மணப்பாக்கம் கன்னிமான்றது புரிஞ்சுங்க. இந்த நட்சத்திரம் பெயரும் அந்த 7ன்ற நம்பரும் அந்த 7 கன்னி பெயரும் கார்த்திகை பெண்கள் எல்லாம் எப்படி ஒன்றோடு ஒன்று கனெக்ட் ஆகுதுன்னு பாருங்கள். நீங்கள் கார்த்திகை பெண்கள், அதாவது அந்த கார்த்திகை உத்திரம் உத்திராடம் மூன்றுமே அந்த கன்னி தெய்வத்தோடு சம்மந்தப்பட்டது. குமரி கண்டம் என்ன, குமரின்றது என்னதுன்னா கல்யாணமாகாத கன்னி பெண்களுக்கும் ஒரே பேர் தான், குமரின்னாலும் ஒரு பேர் தான். குமரி கண்டம், கன்னியாகுமரி, குமரி கண்டம் இதுங்கெல்லாம் ஒன்று தான். ஏன்னா திருமணமாகாத, இன்னும் சொல்லப்போனால் ஏஜ் அட்டன் கூட பண்ணாத இருக்கிறவங்கள தான் குமரி, கன்னி, கன்னியாகுமரி இதெல்லாம் ஒன்று. முருகர் குமரி கண்டத்துலேருந்து முருகர் வந்தது, இதுங்கெல்லாம் ஒன்று. அதனால் அந்த கார்த்திகைன்றது கார்த்திகை பெண்கள் 7ன்றது ஒன்றோடு ஒன்று கனெக்ஷன் இருக்குன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதை நான் சொன்ன பாருங்கள். இப்போ ஒரு முக்கியமான மேட்டர், அந்த ஒரு கெட்டவங்க இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க நல்லவங்க மேலுக்கு வந்துடக்கூடாதுன்றதுக்காக நிறைய plan A, plan B, plan சின்னு பண்ணுவாங்க. அதுக்கு கெட்டவங்களுக்கு நல்லவங்களுக்கு தெரியும், அவங்க பண்ணி தான், அவங்க சூட்சுமம் பண்ணி தான் நம்மளால் நம்ம அழிவுக்கு காரணமாக இருக்குதுன்றது நல்லவங்களுக்கு தெரியும். நல்லவங்க அதுக்கான சாட்சியை கலெக்ட் பண்ண போகிறாங்க பார்த்தியா. இந்த கெட்டவங்க பண்ண தவறுகளை எல்லாருக்கும் ப்ரூவ் பண்ணுறதுக்காக அந்த சாட்சியை நம்ம நிரூபிச்சிட்டோமானா அவங்க தான் பண்ணாங்கன்றதுக்கு சாட்சி கட்சிடணும்னு அலையிறாங்க பாருங்கள் காலகாலமாக. ஆனால் அந்த கெட்டவங்களுக்கான சாட்சி கிடைக்கிறதுக்கு அது விரதில்லை. அதை தீய சக்திகள் அதுங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. கெட்ட சக்திகள் அந்த இதுக்கு உதவுறதுனால கெட்டவர்களினுடைய தவறுகளுக்கான, தவறு செய்ததுக்கான சாட்சிகள் கிடைப்பதே இல்லை. ஆனால் நல்லவங்களை கெட்டவங்க போல சித்தரிக்கப்படுதல், ஒரு நல்லவங்க அவங்கள கெட்டவங்க மாதிரி சித்தரிக்கிறதுக்காக கெட்டவர்கள் சில plan A, plan B, plan சின்னு பண்ணாங்களானா அதுக்கு பொய் சாட்சிகளை கெட்டவர்கள் உருவாக்கினால் அந்த பொய் சாட்சிகள் மட்டும் அந்த நல்லவர்களுக்கு எதிராக பிரபஞ்சத்தில் சீக்கிரமாக வெளிப்படும். நான் என்ன சொன்னேன்னு புரிஞ்சுதா உங்களுக்கு? கெட்டவர்களுக்கான சாட்சிகள் கிடைக்கிறதில்ல, அவங்க தப்பு தான் பண்ணாங்க, அவங்க தான் துரோகம் பண்ணாங்கன்றதுக்கான சாட்சிகள் கிடைப்பதே இல்லை. ஆனால் நல்லவர்களை கெட்டவர்களாக திரிப்பதற்காக ஏற்படுத்தப்படும் சாட்சிகள் மட்டும் கிடைத்து கொண்டே இருக்கின்றது. அதுதான் தீய சக்தியோட பவரு. அந்த தீய சக்தியோட பவர் வந்து ஜென்ம ஜென்மத்துக்கு தொடரும். அதுக்கு தான் உண்மை கதைன்னு ஒன்று போட்டுன்னு வரேன் நான், அந்த சித்தூர் தங்க வியாபாரின்னு. ஆனால் இன்னும் கொஞ்சம் அந்த சித்தூர் தங்க வியாபாரி கதை வந்து அது உண்மை கதைன்றதுனால பல எபிசோடுக்கு நான் போட்டுன்னு போனோம் அதை.
அது ஒரே நாளில் கடகடான்னு சொல்லி முடிக்கணுன்றதுக்காக நான் என்ன பண்ண போகிறேன், சில வெப் சீரிஸு, சில சினிமாவில் இருக்கிற விஷயத்த எக்ஸாம்பிளுக்கு கொண்டு வர போகிறேன். நாளைக்கு சொல்ல போகிறேன் பார்த்தீங்களா? அதாவது கெட்டவர்களுக்கான சாட்சி கிடைப்பதே இல்லை, நல்லவர்களை கெட்டவர்களாக காட்டும் சாட்சி மட்டும் கிடைத்து கொண்டே இருக்கின்றது. அந்த விஷயந்தான் 3 தலைமுறைக்கு 4 தலைமுறைக்கு உங்களுக்கு தொடருது. அது எப்படி 3 தலைமுறைக்கு 4 தலைமுறைக்கு தொடருதுன்றத அந்த கதையில் அவங்க எப்படி வடிவமைச்சிருக்கிறாங்கன்றத, அது உண்மை கதைக்கு தான். இதெல்லாம் நடக்கிற உண்மை கதை தான் சினிமாவாக உங்களுக்கு இதுவாக எடுக்கிறதே. அந்த கதையில் வந்து சில கதைகளை வந்து நம்ம இப்போ இதே பாண்டியன் சார் வந்து நிறைய சினிமா டீகோட் பண்ணுறாரு. அவர் சொல்கிற டீகோடெல்லாம் வந்து எதுன்னா, இந்த உலகளாவிய இது இலுமினாட்டிஸு, அப்புறம் வந்து அவங்க சினிமாவில் வந்து சில சமிக்ஞை மாதிரி சிலதை வைக்கிறாங்க. சினிமாவிலேயே வந்து ஆமாண்டா நான் உன்னை அழிப்பேன்டா, நான் உன்னை அப்படி தாண்டா பண்ணுறேன், நான் தாண்டா இது பண்ணதுன்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். ஆனால் நீ என்னை நேரடியாக வந்து அழிக்கிறதுக்கு சாட்சி இல்லைடா. இது கூட சொல்லப்போனால் அது கூட கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரு விஷயந்தான். அந்த மாதிரி அவர் சொல்கிற டீகோடிங்லாம். இதே இப்போ நம்ம பண்டிட் விஜய் சார்னா உங்களுக்கு இந்த சினிமாவில் அமிர்தவர்ஷினி ராகம் இருக்குது. அந்த ராகத்தை கேட்டால் உங்களுக்கு மனசு சந்தோஷம் வரும், துர்க்கத்துலேருந்து விடுபடுவீங்க, உங்களுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நீங்கள் அடிக்கடி அமிர்தவர்ஷினி ராகம் கேளுங்க, கல்யாணி ராகம் கேளுங்க, அதில் இளையராஜாவே இசையமைச்ச அமிர்தவர்ஷினி ராகம் என்னான்னு சொல்லிட்டு நீங்கள் நெட்டில் போட்டால் வரும் அப்படியெல்லாம் சொல்லியிருப்பாங்க. எனக்கு தெரியாது, ரொம்ப நாளாக சின்ன வயசுலேருந்து ஒரு பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த தேன் சிந்து தேவானம்னு ஒரு பாட்டு இருக்கும் பாருங்கள். அந்த பாட்டு ரொம்ப எனக்கு டெப்த்து சோலில் போயிட்டு ஒரு ஹாப்பினஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்தா தான் தெரிஞ்சுது, அநேகமாக அது அமிர்தவர்ஷினியோ அல்லது வேறு ஏதோ ஒரு முக்கியமாக இந்த மாதிரி அவர் பண்டிட் விஜய் சொன்ன ஒரு இது ராகம் அது. அந்த மாதிரி அந்த பேட்டர்னில் அவர் சொல்கிறாரு. விஷால் அவர்கள் கூட நிறைய இப்போ சினிமா டீகோடிங் பண்ணுறாரு. அவர் சொல்கிறது கூட இப்போ நான் சொல்ல வந்த மாதிரி தான். அதாவது வந்து சினிமாவிலேயே வந்து அவங்க வந்து இந்த கர்மாவை இருக்குது, அந்த சினிமாவே ஃபுல்லாக இந்த கர்மா சார்ந்துருக்குது. ஏன்னா அந்த சினிமாவில் வர்ற ஹீரோ பேர் இது, கரெக்டாக இவங்க ஹீரோ வில்லன் பேர் இது, அதனால் கரெக்டாக அந்த கர்மா படி இப்படி நடக்கிற மாதிரி அந்த சினிமாவில் இருக்குதுன்னு விஷால் சார் அந்த சினிமாவில் வச்சு விளக்க சொல்கிறார். இப்போது நானும் அந்த பேட்டர்னில் தான் அந்த சினிமாவில் 3 தலைமுறைக்கு எப்படி துரோகம் தொடர்ந்ததுன்றத அந்த சினிமாவில் வர எக்ஸாம்பிள் வச்சு தான் சொல்ல போகிறேன் நாளைக்கு. 3 தலைமுறைக்கு எப்படி அந்த துரோகம் தொடர்ந்தது அப்படின்றத. அது ஒரு குடும்பத்தில் நடக்கலை, பல குடும்பத்தில் நடக்குது அந்த விஷயம். அந்த விஷயத்துக்கு தான் இந்த கன்னி தெய்வம் முக்கியம், இந்த கர்மாக்கள் பேஸெல்லாம் கவனிக்கிறது முக்கியம்னு சொல்கிறது. அதில் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், குயிக்காக இது உதவக்கூடுன்றதுக்கு தான் இந்த மணப்பாக்கம் கன்னிமா கும்பிடணும்னு சொன்னது. அந்த கோயில் வந்து செங்கல்பட்டுக்கிட்ட இருக்குது. பெரிய ஆத்துங்கிற ஓரமாக பெரிய ஒரு காடு மாதிரி இருக்குது. அது கிட்ட இருக்குது. 6 மணிக்கு மேலே அலோவ் பண்ணுறதில்ல மக்களை. ஏன்னா சிங்கம் புலி வந்துடுதான் அந்த இடத்துல. அதனால் 6 மணிக்கு மேலே அலோ கிடையாது. காலையில் 9 மணிக்கு தான் திறந்து ஈவினிங் 5 மணிக்கோ 6 மணிக்கோ மூடிடுறாங்க. பொதுமக்கள் அலோவ் பண்ணுறதில்ல. ஆடி மாதத்தில் மட்டும் திருவிழாலாம் நடக்கும்போது வெள்ளிக்கிழமை திருவிழானா வியாழக்கிழமை நைட்டு மட்டும் ஏதோ சில வேண்டுதல் இருக்கிறவங்கள அலோவ் பண்ணுறாங்க போல். ஆனால் இந்த மணப்பாக்கம் கன்னிமாவை இப்போதைக்கு நான் கூட ஆரம்பிக்கிறேன். நான் கூட மணப்பாக்கம் கன்னிமா மனசில் நினைக்கணும் தவிர, இப்போ நான் சொன்ன மாதிரி பேட்டர்ன் உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி தான் நானும் இப்போ உங்கள் கூட தான் ஆரம்பிக்க போகிறேன். அமாவாசை கிருத்திகை அன்னைக்கு இந்த இதில் இந்த 7 காயின்ஸை வந்து அந்த கன்னிமாவாக நம்ம நினச்சிக்கணும் அந்த பண்ணுற விஷயத்த. இப்போ நான் நாளைக்கு சொல்ல போகிற விஷயத்தை நீங்கள் ரொம்ப கவனிக்கணும். அது என்ன மாதிரி துரோகங்கள்ன்றத ஒரு சினிமாவிலேருந்து எக்ஸாம்பிள் எடுத்து காட்ட போகிறேன். அது எப்படி துரோகங்கள் எப்படி தலைமுறைக்கு தலைமுறைக்கு அப்படியே தாண்டிக்கிட்டே வருதுன்றது ஒரு விஷயம் நீங்கள் கவனிக்கணும். கெட்டவர்கள் ஜெயித்து கொண்டே இருக்கிறார்கள் என்ற ஒரு விஷயமும் அதில் இருக்குது. அந்த சினிமாவில் கெட்டவர்கள் ஏன் ஜெயித்து கொண்டே இருக்கின்றார்கள், நல்லவர்களுக்கு எதிராக திரிக்கப்படும் சாட்சிகள் மட்டும் நல்லாவே தெரியுது. வெளியில் வந்து ஆமாம் அந்த நல்லவங்க மேலே பழி விழுந்துக்கிட்டே இருக்குது, நல்லவங்க மேலே பழி விழுந்துக்கிட்டே இருக்குது. அதுக்காக உருவாக்கப்பட்ட சாட்சிகள் மட்டும் கண்ணுக்கு எதிர்க்க தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது. ஆனால் கெட்டவர்கள் மீது இருக்கின்ற சாட்சிகள் மட்டும் வெளியில் கொண்டு வரவே முடியல. யுக யுகமாக தலைமுறை தலைமுறையாக வராமல் இருக்குது. அந்த மாதிரி உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒரு விஷயத்துக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் இந்த கன்னி தெய்வம் மணப்பாக்கம் கன்னிமா தேவை. ஆனால் உங்கள் வீட்டுக்குன்னே ஒரு கன்னி தெய்வம் இருக்குதுல்ல, அது தேவை அப்படின்றத சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.